நான் ஒரு லிட்ரேச்சரை படித்தேன், கற்றுக்கொள், லேர்ன் லேர்ன். நான் ஒரு விஷயத்தை, I am a language teacher, I am not a literary teacher, I am a linguistical teacher. நான் எம்ஏ மொழி தான் பண்ணேன், இலக்கியம் படிக்கல. நான் எனக்கு மொழியின் மீது தீராத காதல். உருது, ஹிந்தி, அரபி, ஆங்கிலம், தமிழ், 5 மொழிகள் தெரியும் எனக்கு. ஆனால் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்பதற்காக உங்கள் முன்னால் நிற்கிறேன். இந்த மொழி ஆற்றல் இருக்குல்ல, இந்த மொழியின் ஆற்றலை புரிந்து கொள், பயப்படாத. நீ இன்ஜினியர் தான். இப்போ சொல்றேன், இங்கிருந்து திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட் போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? எவ்வளோ நேரம் ஆகும்? 30 minutes. Anybody? 20 மினிட்ஸா? 20 minutes. Girls 45 minutes. நான் 1 hour. பாருங்க, இதுங்க வேகத்தை பாருங்க, அதுங்க வேகத்தை பாருங்க. நான் சொல்லட்டுமா? இதெல்லாம் சொன்னீங்கல்ல, நீங்க எப்படி போக போறேன்னு கேட்கணும். காரில் போனால் இவ்வளோ நேரம் ஆகும், நடந்து போனால் இவ்வளோ நேரம் ஆகும், சைக்கிளில் போனால் இவ்வளோ நேரம் ஆகும், நீ காலேஜ் பஸ்ஸில் போனால் இவ்வளோ நேரம் ஆகும்னு குவான்டிஃபிகேஷன் எவன் பார்க்குறான்னா அவன் தான் இன்ஜினியர். இன்ஜினியரிங் அப்படிங்கிறது not qualification. To have a knowledge and the mind, state of mind of quantification. உங்ககிட்ட அந்த குவான்டிஃபிகேஷன் இருக்கா? Have quantification. ஒரு சப்ஜெக்டை நீ எப்படி விரும்ப வேண்டும் என்றால் அந்த சப்ஜெக்ட் உன்னை அடுத்த கட்டத்தை இப்படி தூக்கிட்டு போகணும். நான் லிட்ரேச்சர் ஏன் தேர்ந்தெடுத்தேன்னா I really like it. நான் கெமிஸ்ட்ரி படிச்சிருந்தேன்னா இப்படி வந்திருப்பேனான்னு தெரியாது, நல்ல ஒரு ப்ரொஃபஸராக ஆயிருப்பேன் கெமிஸ்ட்ரியில். ஆனால் தமிழ் வந்து விரும்பி படித்தேன். தமிழ் விரும்பி படித்ததுனால தமிழ் என்ன பண்ணுது தெரியுமா? என்ன, இங்கே மெக்கானிக்கல் இருப்பீங்க, ட்ரிபிள் இ இருப்பீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருப்பீங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருப்பீங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டும் எந்த டிபார்ட்மெண்ட்டோட சுப்பீரியர் கிடையாது. முதல்ல அதை உன் மனசில் வச்சுக்கோ. எதுவுமே எந்த டிபார்ட்மெண்ட்டையும் காட்டிலும் சுப்பீரியர் கிடையாது. சப்ஜெக்ட் எதுவுமே சுப்பீரியர் கிடையாது. Just have a wide knowledge my dear children. அது இலக்கியமா இருந்தாலும் பாட்டா இருந்தாலும் பொருள் புரிந்து பார். ஒரு இலக்கியத்தை நான் சொல்றேன், பொருள் புரிந்ததை பார்க்கிறாயா? எதையுமே ரசி, ரசனையோட இரு. ஓஷோ சொல்வார், ஒரு மலர் மலர்கிறது, அந்த மலரின் மலர்ச்சியை பார்ப்பதற்கு உனக்கு அபரிமிதமான ஒழுக்கம் தேவைப்படுகிறதுன்னு சொல்லுவார். ஒரு ஒழுக்கம் இல்லாமல் உன்னால் ஒன்றை ரசித்து விட முடியாது. ஒழுக்கம் இல்லாமல் உன்னால் ஒரு விஷயத்தை சாதித்து விட முடியாது. ஒழுக்கம் என்பது என்ன தெரியுமா? தொடர்ந்து கற்றல். தீ ஒழுக்கம் இருக்கு, நல்ல ஒழுக்கம் இருக்கு, ரெண்டும் இருக்கு. எதை நீ தொடர்ந்து கற்கிறா? What is your டிசிப்ளினா? Sir சொல்வார் மேத்தமெட்டிக்ஸ், மேடம் சொல்லுவாங்க கெமிஸ்ட்ரி, சார் சொல்வார் பிசிக்ஸ், நான் சொல்லுவேன் லிட்ரேச்சர். எதை நான் தொடர்ந்து கற்கிறேனோ அகாடமிக்கலி it's a word டிசிப்ளினுங்கிறது. So நீ எதை தொடர்ந்து கற்கிறாய் நன்றாக புரிந்து கொள். வாழ்க்கை உனக்கு முன்னால் சில சவால்களை கொண்டு வந்து போடும்.
இந்த காலகட்டத்தில், இந்த 17 வயதுல decide not to lean on anybody's shoulder. Have a faith. Life is so simple, my dear children. Don't make it complicated. But to understand the simplicity is not easy. But to understand the simplicity, don't make it complicated. ரொம்ப சுலபமானது. பல இடங்கள் சுலபமானவை. பாருங்க, ஒரு கேலிபர் ஷூ பண்றதுக்கு இந்த ஏவுகணையில இருக்கக்கூடிய மெட்டீரியல் பயன்படும்னு நினைச்சாருப்பா Kalam. He is a real engineer. அரை கிலோ 1 கிலோ இருக்கிறத 350 கிராம்ல பண்ணார் பாரு. 3.5 கிலோ இருக்கிறத caliper shoe. He is an engineer. ஒரு விஷயத்தை நான் இப்போ ஒரு லிட்ரேச்சர் படிக்கிறேன்னு வச்சுக்கோ, ஏன் நான் பாரதி கூட இப்படி பேசுவானான்னு தெரியல. பாரதி பாட்டை நான் அப்படி பேசுவேன். கம்பன் கூட இவ்வளோ ரசிப்பானான்னு தெரியல அவன் பாட்டை நான் அவ்வளோ ரசிப்பேன். என் ரசனை தான் என்னை ஒவ்வொரு கட்டத்திற்கு எடுத்துட்டு போகுது. புத்தியை தீட்டிக்கொள், அனுபவத்தை பெற்றுக்கொள், எங்க போனாலும் கத்துக்கோ, எந்த வாய்ப்பு வந்தாலும் முனைமுகத்தினை நான் பண்றேன் சார், நான் செய்கிறேன் என்று நின்று பார்.